அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. ஹாஜிகள் அரஃபாவில் எந்த நாளில் கூடுகிறார்களோ அந்த நாளில்தான் அரஃபா நோன்பு நோற்க வேண்டும் என்று சிலர் கூறுகிறார்களே, இது சரியா? மார்க்கத்தில் இப்படித்தான் நமக்கு வழிகாட்டப்பட்டிருக்கிறதா என்ற ஒரு கேள்வி தொடர்ந்து பல சகோதர சகோதரிகளால் கேட்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அரஃபா நோன்பின் சிறப்பை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி முஸ்லிம் எனும் நூலில் 2151வது எண்ணில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஹதீஸில் துல்ஹஜ் மாதம் பிறை 9ஆம் நாளில் யார் நோன்பு நோற்கிறாரோ என்ற வாசகத்தை தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயன்படுத்துகிறார்களே தவிர, ஹாஜிகள் அரஃபாவில் எந்த நாளில் கூடுகிறார்களோ அந்த நாளில்தான் நோன்பு நோற்க வேண்டும் என்று சொல்லவில்லை. அல்லாஹுவோ அல்லாஹுடைய தூதரோ சொல்லாத ஒரு வாசகத்தை மார்க்கம் என்ற பெயரால் மக்களுக்கு மத்தியில் பரப்புவது அல்லாஹுவின் மீதும் அவனது தூதரின் மீதும் இட்டு கட்டிய குற்றமாக ஆகிவிடும். எனவே நபிகளார் பயன்படுத்தக்கூடிய வாசகத்தை அடிப்படையாக கொண்டு நம்முடைய பகுதியில் துல்ஹஜ் பிறை எப்பொழுது பார்க்கப்படுகிறது என்பதை கவனித்து அதை கணக்கிட்டு அதன் அடிப்படையில் துல்ஹஜ் மாதத்தின் 9வது நாள் எந்த தினத்தில் வருகிறதோ அந்த தினத்தில் அரஃபா நோன்பை நோற்க வேண்டும் என்பதுதான் மார்க்கத்தின் அடிப்படையில் சரியான கருத்து. அதை விட்டுவிட்டு ஹாஜிகள் எந்த நாளில் அரஃபாவில் கூடுகிறார்கள் என்பதை எதிர்பார்த்து காத்திருந்து அந்த நாளில் நோன்பு நோற்பது நபி வழி அல்ல என்பதே இந்த கேள்விக்கான தெளிவு. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.